வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும பெறும் பயனாளிகள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். பாடசாலை பாடத்திட்டத்தில் ஏற்படவுள்ள மாற்றம். யாழில் வாள்வெட்டு தாக்குதல், துண்டாடப்பட்ட இளைஞனின் கைவிரல். தேங்காய் பறிக்க சென்றவர் மீது துப்பாக்கிச் சூடு. கனேமுல்ல சஞ்சீவ துப்பாக்கிதாரி தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். புதிய விலை சூத்திரத்திற்கு எரிபொருள், அமைச்சர் வெளியிட்ட தகவல். ஒரே நாளில் அதிகரித்துள்ள தங்கத்தின் விலை, தங்கம் வாங்க உள்ளோருக்கு முக்கிய அறிவிப்பு. தேசிய தலைவனின் கொள்கையில் நிற்பவன் நானே, எனக்கு பயம் கிடையாது, CVK Sivagnanam காட்டம். அஸ்வெசும கொடுப்பனவுகள் பெறும் குடும்பங்களில் சிலர் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற வளாகத்தில் அமைச்சர் உபாலி பன்னிலகே தலைமையில் நடைபெற்ற கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனைக் குழுவின் தொடக்க கூட்டத்தின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு மாணவர்கள் ஆளாகாமல் தடுக்க பாடசாலை மட்டத்தில் மிகவும் பயனுள்ள விழிப்புணர்வு திட்டங்கள் நடாத்துவதன் அவசியமும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் அஸ்வெசும கொடுப்பனவுகள் பெறுபவர்களில் கூட சிலர் போதைப்பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கவும் முன்மொழியப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கான ஓய்வூதிய திட்டங்கள் போன்ற சமூக பாதுகாப்பு பொறிமுறையை அறிமுகப்படுத்தல், மாதிரி சமூக வலுப்படுத்தும் கிராமங்கள் மூலம் ஸ்மார்ட் கிராமங்கள் திட்டத்தை செயற்படுத்துதல், கிராமப்புற நுண்ணிதி கடன்களின் சவால்களை எதிர்கொள்வது, மாற்றுத்திறனாளிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பது மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பான பிரச்சினைகளை சமாளிப்பது குறித்து அமைச்சர்கள் ஆலோசனைக் குழு கவனம் செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் தரம் 1 மற்றும் 6ஆம் பாடத்திட்டங்கள் மாத்திரம் முழுமையாக மாற்றமடைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தை தேசிய கல்வி நிர்வாகத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் மஞ்சுளா விதானபத்ரன தெரிவித்துள்ளார். புதிய சீர்திருத்தங்களின் கீழ் ஏனைய தரத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் எதுவும் இடம்பெறாது. ஆனால் 10ஆம் தர பாட முறைமை பகுதியளவில் மாற்றப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த 3 தரங்களிலும் புதிய கற்றல் மற்றும் கற்பித்தல் செயல்முறை 2026ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்து வகுப்பறைகளில் செயற்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமைச்சரவை பத்திரங்களுக்கு தேவையான தகவல்களை வழங்குதல், ஆசிரியர் பயிற்சி திட்டங்கள் ஏற்பாடு செய்தல் மற்றும் தொகுதிகளை தயாரித்தல், புத்தகங்களை தயாரித்தல் போன்ற சீர்திருத்த செயற்பாடுகள் சுமூகமாக நடைபெற்று வருவதாக பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கொக்குவில் வியாபார நிலையத்தில் கடமையில் இருந்தவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த வியாபார நிலையத்துக்குள் நுழைந்த 2 பேர் அங்கு கடமையில் இருந்தவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதன்போது வாள்வெட்டுக்கு இலக்கானவரது விரல் துண்டாடப்பட்ட நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குளியாப்பிட்டிய போலீஸ் பிரிவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த ஒருவர் சிகிச்சைக்காக குளியாப்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று குறித்த துப்பாக்கிச்சூடு நடைபெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குளியாப்பிட்டிய போலீஸ் பிரிவின் பிடதனிய பகுதியிலுள்ள தொரப்பிட்டிய தோட்டத்தில் தேங்காய் பறிக்க அனுமதியின்றி தோட்டத்திற்குள் நுழைந்ததற்காக தோட்ட காவலாளியால் குறித்த நபர் சுடப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டை நடாத்திய மெதிரிக்கிரிய பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடைய சந்தேக நபரை குளியாப்பிட்டிய போலீசார் கைது செய்துள்ளனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 19ஆம் திகதி புதுக்கடை இலக்கம் 5 நீதவான் நீதிமன்றில் திட்டமிட்ட குற்ற செயற்பாடுகளுடன் தொடர்புடைய குற்றவாளியான கனிமுல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி கடந்த ஆண்டு டிசம்பரில் கந்தானையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் தொடர்புடைய துப்பாக்கிதாரி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் கடந்த 2024 டிசம்பர் 13ஆம் திகதி கந்தானையில் உள்ள ஒரு வீட்டில் துப்பாக்கிச்சூடு நடாத்திவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியால் இந்த துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது என்பது விசாரணைகளில் இருந்து தெரியவந்துள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவு சந்தேக நபரை 90 நாள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரித்த பின் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. 27 வயதான சந்தேக நபர் கடந்த மாதம் புதுக்கடை இலக்கம் 5 நீதவான் நீதிமன்றில் ஒரு வழக்கறிஞராக மாறுவேடமிட்டு கனிமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கிச்சூடு நடாத்திய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் முன்வைத்த புதிய விலை நிர்ணய சூத்திரத்திற்கு எரிபொருள் விநியோகஸ்தர்கள் உடன்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அமைச்சரவை செய்தியாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த புதிய சூத்திரம் செயற்படுத்தப்பட்டு வருகின்றது. விநியோகஸ்தர்கள் சமர்ப்பித்த திட்டங்களை மறு ஆய்வு செய்ய மார்ச் 18ஆம் தேதி மற்றொரு கலந்துரையாடல் திட்டமிடப்பட்டுள்ளது. எனவே எரிபொருள் விநியோகம் தொடர்பாக எந்த பிரச்சினையும் இல்லை என்று அவர் கூறியுள்ளார். இதேவேளை எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கத்தை இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தநாயக்க மற்றும் சாந்த செல்வா உள்ளிட்ட பணிப்பாளர் குழுவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசாங்கத்தை அவமானப்படுத்தும் நோக்கில் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளை சீர்குலைக்க இந்த பிரதிநிதிகள் முயற்சிப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து இவர்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த சில தினங்களாக நாட்டில் தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அதற்கமைய கடந்த வாரத்துடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் தங்கத்தின் விலை அதிகரித்துள்ளது. தங்க விலை நிலவரத்தின்படி ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலையானது 8,53,884 ரூபாவாக காணப்படுகின்றது. 24 கரட் தங்கம் ஒரு கிராம் 30,120 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை 24 கரட் தங்க பவுன் ஒன்று 2,41,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை 22 கரட் தங்க கிராமின் விலை 27,610 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க பவுன் ஒன்று 2,20,900 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 26,360 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்க பவுன் ஒன்று 2,10,850 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் கொழும்பு செட்டியார் தெரு தங்க நிலவரத்தின்படி 24 கரட் தங்க பவுன் ஒன்று 2,30,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலையானது 2,12,750 ரூபாவாக பதிவாகியுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட தமிழரசின் கதவுகள் திறந்தேயுள்ளதாகவும் தேசிய தலைவனின் கொள்கையிலேயே தான் பயணிப்பதாகவும் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை தமிழரசு கட்சிகளோடு ட்ரெலோ, புளோட், EPRLF ஆகிய 3 கட்சிகளுமாக 4 கட்சிகள் இணைந்து கூட்டமைப்பாக செயற்பட்டு வருகின்றோம். ஆனால் கடந்த உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்ட காலத்தில் தனித்தனியாக போட்டியிட்டு கூட்டாக செயற்படுவதென தமிழரசு கட்சி தீர்மானித்தது. ஆனால் அதனை தவறாக சித்தரித்து தமிழரசு தனி வழி என்றவாறாக பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு கூட்டமைப்பில் இருந்து கட்சிகள் வெளியேறின. நாங்கள் கூட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. இப்போது கூட முன்னரை போல மீளவும் கூட்டமைப்பாக ஒன்று சேர்ந்து இயங்குவதற்கான அழைப்பையே விடுத்திருக்கின்றோம். அந்த முயற்சியில் தொடராக கூட்டமைப்பில் இருந்து கட்சிகளின் தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியிருக்கின்றேன். ஆனால் இக்கட்சிகளின் தலைவர்களை நான் சந்தித்த போது சாதகமாக பரிசீலிப்பதாக சொன்னார்கள். மறுநாளே தாங்கள் ஒரு புதிய கூட்டணியை உருவாக்குகின்றனர். இப்படி ஒரு திட்டம் அவர்களிடம் இருக்கிறது என்றால் அதனை நேரடியாகவே எங்களிடத்திலேயே சொல்லியிருக்கலாம். அதனை விடுத்து ஏமாற்றி வித்தை காட்டியமையே எமக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. நாங்கள் அவர்களின் புதிய கூட்டணியை எதிர்பார்க்கவில்லை. அது அவர்களது உரிமை. ஆனால் அவர்களின் செயற்பாடோ எமக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று நான் சொல்லியிருக்கின்றேன். ஆனால் தாம் ஒரு கூட்டணியை அமைத்துள்ளதாகவும் ஆனால் தாம் ஒரு கூட்டணியை அமைத்துள்ளதாகவும் எங்களது கட்சியின் மத்திய குழுவோடு பேசிவிட்டு வருமாறு புளோட் தலைவர் சித்தார்த்தன் எனக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். இவ்வாறு அவர்கள் கூறுவதில் என்ன அர்த்தம் உள்ளது? நாங்கள் ஒன்றும் சில்லறை கட்சி அல்ல. எம்மை யாரும் பலவீனப்படுத்தக்கூடாது. ஈழத் தமிழினத்திற்காக நாங்கள் மீளவும் கூட்டமைப்பாக இயங்குவோம் வாருங்கள் என்று இணக்கத்தின் இடைப்படையில் அழைப்பு விடுத்தோம். அதை விடுத்து உங்களது கூட்டணியுடன் நாங்கள் வரப்போவதாக சொல்லவில்லை. இந்த விவகாரத்தில் மிகவும் அப்பாவித்தனமாக நாங்கள் இருந்துவிட்டோமோ என்று எண்ணம் தோன்றுகின்றது. ஆனால் நாங்கள் இப்போது கூறுகின்றோம், கூட்டமைப்பில் இருந்து செயற்பட்டவர்கள் மீளவும் கூட்டமைப்பிற்கு வருவதற்கான கதவுகள் திறந்தே உள்ளன. அவர்கள் வராவிட்டால் தமிழரசு கட்சி மீண்டும் தனி வழியில் போவது இயல்பானது. ஆனாலும் தமிழ் தலைமைகள் கொண்ட கட்சிகளுக்கே தமிழ் மக்கள் தமது ஆதரவை வழங்க வேண்டும். அதற்காக எங்களுக்கு பயம் என்றில்லை. தந்தை வழியில் வந்தவன் நான். தேசிய தலைவனின் கொள்கையில் நிற்கின்றேன். எனக்கு பயம் கிடையாது. ஆனால் தமிழர் நலன் சார்ந்து செயற்பட வேண்டியது அவசியம். அந்த அடிப்படையில் தான் சில முயற்சிகளை எடுத்து செயற்படுகிறோம் என்றும் அவர் கூறியுள்ளார்.